இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்போது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும். இன்று நம் ஆண்டவர் யோவான் நற்செய்தியினூடாக மிகவும் அழகாக அருமையான வார்த்தையினூடாக நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகின்றார், உனக்கு என்ன தேவை இருக்கு, என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கு, உன்னுடைய ஆசை விருப்பங்கள் எல்லாவற்றையும் என்னிடத்தில் சொல். நான் உனக்கு அவை எல்லாத்தையும் செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கின்றேன். உனக்காகத்தான் நான் சிலுவை மரத்திலும் என் உயிரை கொடுத்தேன். என் உயிரை விட மேலாக அதிகம் அதிகமாக உன்னை அன்பு செய்தேன். உனக்கு ஒரு தேவையோ பிரச்சனைகளோ ஏற்படும் போது என்னை மறந்து அடுத்தவர்களிடம் ஆறுதலும் உதவியும் தேடி போவது ஏன்? உன் தகப்பன் உனக்காக எதையும் செய்ய தயாராயிருப்பதை ஏன் நாம் மறந்து போகின்றோம் என்று நம்மை பார்த்து கேட்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்று நமக்கு கொடுத்த வார்த்தையின்படி நாங்கள் இதுவரைக்கும் அவருடைய பேரால எதையும் கேட்காமல் இருந்திருக்கலாம். எங்களுடைய சிந்தனைக்கு அது எட்டாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகிறார், அவர்கிட்ட நாங்கள் எதை கேட்டாலும் அவர் எங்களுக்கு செய்வதற்கு மிகவும் ஆயத்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார் என்று. ஆண்டவர்கிட்ட பேரால நாங்கள் எதை கேட்டாலும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம் என்று நாங்கள் நம்போணும். அதைத்தான் ஆண்டவரும் எங்களிடம் எதிர்பார்க்கின்றார். விசுவாசத்தோடு கேட்கப்படும் ஒவ்வொரு வேண்டுதல்களுக்கும் ஆண்டவர் நிச்சயமாக பலன் கொடுப்பார். எங்களுடைய மகிழ்ச்சியும் நிறைவடையும். உறுதியான நம்பிக்கை விசுவாசத்தோடு ஆண்டவரிலே பற்றுள்ளவர்களாக வாழ இன்று இந்த வார்த்தையினூடாக ஆண்டவருமோடு பேசுகின்றார். ஆமேன்.